கண்ணனுக்கு தாசனான கண்மணியே, கவிதை உலகின் நாயகனே, கண்ணதாசனே, நின் புகழ் வாழிய வாழியவே. காரைக்குடியில் கருமேகம் கருக்கொள்ள அது கவிதை மழையாய் தமிழ் மொழியாய் கவிகள் பொழிந்தன. தமிழ் கவிகளின் குருவாம் பாரதியை குருவாய் ஏற்றாய். அமிழ்து கவிதைகள் அள்ளித் தந்தாய். அதிலே தத்துவம், மகிழ்ச்சி, சோகம், சோதனை, வேதனை, காதல், கனவு, கனிவு, வீரம், வெற்றி, அரசியல், சமூகம், அன்பு, அறிவு, பாசம், நேசம், பகுத்தறிவு, பக்தி, குடும்பம், கொள்கை, கோட்பாடு, இலக்கியம், இன்பம் என்று எல்லாமே படைத்தாய். அதனால் மக்களின் மனதில் நிலைத்தாய். திரையிசை பாடல்களில் தீந்தமை சுமல் தந்தாய். கண்ணிமைக்கும் நேரத்திலே கவிதையோ அள்ளி தந்தாய். பெண் இனத்தை நேசித்தாய். பேரன்பு கொண்ட கோலமையில் குடியிருப்பும் கொண்டாய். இசைப்பாடலில் உயிர் துடிப்பை தந்தாய். இதழ்களின் ஆசிரியராய் உயர்ந்தாய். இந்து மதம் அர்த்தம் உள்ளது என்றாய். இயேசுவின் காவியம் இதய வழி தந்தாய். இலக்கியத்தோடு இதயத்து வார்த்தைகளை இங்கிதமாய் எடுத்துரைத்தாய். காவியமாய் கண்ணில் நின்ற ஓவியமாய் கவி ஆர்வலரின் கருத்தாய் எல்லோர் மனதிலும் நிறைந்தாய். ஒரு கோப்பையிலே நீயும் குடியிருந்தாய். ஆனாலும் குறைவின்றி கவி படைத்துக் கொண்டே இருந்தாய். 4000 கவிகள், 5000 திரைப்பட பாடல்கள் தந்தாய். மதுரை வீரன், கருப்பு பணம், நாடோடி மன்னன், சிவகங்கை சீமைக்கு திரைக்கதை வசனமும் எழுதினாய். பல படங்களிலே நடிப்பும் தந்தாய். தென்றல், திரை, திருமகள், சண்டமாருதம் இதழினை அலங்கரித்தாய். மாங்கனி தந்த மாண்பே தேன்கனியாய், வனவாசம் தந்த தென்றலே, அரசவை அலங்கரித்த அற்புத கவியரசி, சாகித்ய அகாடமி பெற்ற விருது பெற்ற சாதனை கவியே, நின் பிறந்த நாளில் நீ விட்ட பணி தொடங்க முயல்கிறேன். நின் பாதை வழியே கவியரசி என்னை வாழ்த்துவையாக. கவியரசு கண்ணதாசன் புகழ் வாழிய வாழியவே. நன்றி, வணக்கம். கவிஞர் நாதன் ரகுநாதன், திருப்பூர்.
ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணை இருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு.